திருநெல்வேலியில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு.
கிங்டம்ல இருக்கிற ஒரு பெரிய ஷார்ட்கட் என்ன தெரியுமா? கனம் பண்ணி பெற்றுக்கொள்றது தான். Simple. Honour is the key. எத்தனையோ வருஷங்கள் உன்னை வந்து அவர் உண்டாக்கி இருப்பார். ஆனா நீங்க வேற ஒன்றும் இல்லை, சிம்பிளா ஹானர் பண்ணி அதை ரிசீவ் பண்ணிடுவீங்க. உங்க வாழ்க்கையில சில ஆவிக்குரிய தலைமைகள் தேவை, சில ஆவிக்குரிய மென்டார்ஸ் தேவை. அதன் மூலம் தான் சில கிஃப்ட் ஆக்டிவேட் ஆகும். இந்த எர்த்லி அத்தாரிட்டியா ஒருத்தர் உங்க மேல கையை வைக்கணும்.
Pastors Prosperity Conference. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
ஆண்டவர் எடுத்த உடனே செழிப்பை ஊத்துறதுக்கு முன்னாடி சிரிப்பை ஊத்துனாரு.
நடைபெறும் நாள் மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், N H ஏழு நாகர்கோயில் ரோடு, Jeevan Nisan Showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
இது எனக்கு ஒரு முப்பத்தி மூணு வருஷம் முழு நேர ஊழியத்தில் இன்னைக்கு கேட்ட ஒரு பிரசங்கம் எனக்கு ஒரு புது பிரசங்கம், உற்சாகமாக இருக்குது.
தாழ்ந்த எண்ணத்தோடு இருந்த எங்கள் ஒவ்வொருத்தர்களுக்கும் நல்ல ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. எண்ணங்கள் மாற்றப்பட்டது, மறுரூபம் ஆக்கப்பட்டோம்.
தொடர்ந்து இந்த மீட்டிங் இன்னும் அநேக போதகர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். ஸோ ஒரு போதகருக்கு பேசினா ஒரு ஐநூறு பேருக்கு பேசின மாதிரி. ஸோ இது அநேகருக்கு போய் தமிழ்நாடு முழுவதும் ரீச் ஆகிட்டு இருக்குது. ஸோ தேவனுடைய ராஜ்யம் இன்னும் அந்த உலகத்தில் பரம்பட்டும்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.